இவங்க பார்த்து கட்டி கொண்டு பின்னாடி வந்த பெனின்னாள் அன்னாளை ஏளனமா பேசி கிண்டல் பண்ணி கேலி பண்ணி தன்னை மனமடிவாக்கும் போது கூட அன்னாள் சோர்ந்து போகல, வீட்டுக்கு போயில, வீட்டுக்காரர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணல. வீட்டுக்காரர் தான் வந்து கேட்கிறாரு ஏன் துக்கமா இருக்கிறேன்னு சொல்லி. இவங்க போய் சொல்லல, அவங்க போய் தேடி சென்றது கர்த்தருடைய சமூகம். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்களை பல பேர் சுற்றி உங்களை கிரிட்டிசைஸ் பண்ணலாம், உங்களை குற்றம் சொல்லலாம், உங்களை வந்து கேலி பேசலாம், உங்களை அவமானப்படுத்தலாம், உங்களை எப்படிலாம் தூற்ற முடியுமோ, எந்த வழியாலாம் தூற்ற முடியுமோ, எங்கெங்க பேசி யார் யார்கிட்டலாம் உங்களை பத்தி அவதூறு சொல்ல முடியுமோ சொல்லலாம். நீங்க போய் தேடுவது மனுஷரை அல்ல, கர்த்தருடைய சமூகத்தில் அன்னாளை போல வந்து சொல்லும் பொழுது, உங்களுடைய பாரத்தை இறக்கி வைக்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை ஊழியக்காரன் மூலமா வரும், நீ சமாதானத்தோட போ, உன் வேண்டுதல் கேட்கப்பட்டது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய சமூகத்துல வந்து அடுத்த அன்னாளுக்கு உடனே அந்த வருஷமே அந்த அதிகாரத்திலேயே கர்த்தர் ஒரு ஆண் குழந்தையை கொடுக்கிறார்.